முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு முக்கியமாக சுக்கிரன் மீன ராசிக்கு செல்ல இருப்பதால் ராஜ வாழ்க்கை வாழப்போகும் மூன்று ராசிகள் யார் யார் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஒருவர் ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் சாதகமாக இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் சகல நன்மைகள் ஒவ்வொன்றாக ஏற்படும். ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் தனது லக்ன ராசியான மீன ராசியில் நுழைய இருக்கிறார். மே முப்பத்தி ஒரு வரை சுக்கிரன் மீன ராசியில்தான் இருப்பார். கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் மீன ராசியில் இருக்கும் சுக்கிரன் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார். பெரும்பாலான ராசிகளில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் மீன ராசியில் இருப்பது சாதகமான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது. சில ராசிகளில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி கூடுதல் நன்மைகளை அளிக்கப் போகிறது. முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்த விதமான பலன்களை அனுபவிக்கப் போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களை, மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனின் சஞ்சாரம் பல நன்மைகளை மட்டுமே அளிக்க இருக்கிறது. மேச ராசியின் பதினொன்றாவது வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் அவர்களின் வருமானத்தில் வியக்கத்தக்க அதிகரிப்பானது இருக்க போகிறது. மேசராசி அன்பர்களை, இத்தனை நாட்களாக வருமானம் இன்றி நீங்கள் தவித்துக் கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி ஜனவரி இருபத்தி எட்டிற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. மேலும் பல வழிகளில் இருந்து வருமானம் கிடைக்க இருக்கிறது மேசராசி அன்பர்களுக்கு. பல ஆதாரங்களில் இருந்து வரும் பணம் நிதிநிலையின் முன்னேற்றத்திற்கு தற்பொழுது வழிவகுக்கும். நீங்கள் சில புதிய நபரி நபரை சந்திக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் மூலமாக வாழ்க்கையில் முன்னேற புதிய வாய்ப்புகள் அனைத்தும் மேசராசி அன்பர்களுக்கு தற்பொழுது கிடைக்கப் போகிறது. அதாவது யாருனே தெரியாது, புதிய நபர், அந்த நபராவது உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உதவிகளை செய்ய இருக்கிறார். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் தொழிலை புதிய இடங்களில் விரிவுபடுத்தலாம். புதிய தொழில் தொடங்கவும் இது ஒரு நல்ல நேரமாக இருக்கிறது மேசராசி அன்பர்களுக்கு. உங்கள் குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகளை நீங்கள் இப்பொழுது கேட்கலாம். பங்கு சந்தை முதலீடு செய்தவர்களுக்கு இப்பொழுது மிகப்பெரிய அளவில் பெரிய லாபம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே மேசராசி அன்பர்கள் பல பணப்பற்றாக்குறை காரணமாக, பணி சுமைய காரணமாக நீண்ட கஷ்டங்களை அனுபவித்து வந்திருப்பீர்கள். தற்பொழுது அது எல்லாமே ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. அதாவது உங்களது குடும்பத்தில் பணம் இல்லாமல் பலவிதமான கஷ்டங்கள் ஒவ்வொன்றையுமே நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. அதனால் நீங்கள் எதை பற்றியும் இனிமேல் கொஞ்சம் கூட கவலைப்படவே தேவையில்லை. அப்படி ஒரு நன்மை மீ அதாவது மேசராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது.
அடுத்தபடியாக மீன ராசி. மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனின் இந்த பெயர்ச்சியானது பலவிதமான நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் கொடுக்க போகிறது. சுக்கிரன் தனது லக்ன ராசியான மீன ராசியில் நுழைய இருக்கிறார். மீன ராசிக்காரர்களின் ஆளுமை வரும் காலத்தில் மிகவும் கவர்ச்சியாகவும் மாற இருக்கிறது. அனைத்து முயற்சிகளிலுமே தற்பொழுது மீனராசி அன்பர்களை நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு இனிமேல் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லலாம். அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. மீன ராசி மாற்று அதாவது வணிகர்களுக்கு பலவிதமான நன்மைகளை தர இருக்கிறது. தேவையற்ற செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்துவதன் மூலமாக வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவு லாபம் காத்து கொண்டு இருக்கிறது மீனராசி அன்பர்களே. மீன ராசியை பொறுத்தவரைக்கு வேலையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அதாவது நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிறது. நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சியை வந்து வேலை பார்க்கும் இடத்தில் செய்வீர்கள். அப்படி செய்யும் பொழுது அதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. புதிய வேலை தேடுபவர்களுக்கு தற்பொழுது நல்ல வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். தேர்வுகளில் பெரிய வெற்றியை தற்பொழுது காண இருக்கிறீர்கள் மீன ராசி அன்பர்களே. அடுத்தபடியாக திருமணம் ஆனவர்கள் தங்கள் திருமண வாழ்வில் மகிழ்ச்சி மற்றும் நிம்மதியான நாட்களை அனுபவிக்க இருக்கிறீர்கள். ஜனவரி இருபத்தி எட்டுக்கு பிறகு மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கை இத்தனை மாதங்களாக எந்தெந்த கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அந்த கஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்கி நீங்கள் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையினை தற்பொழுது அனுபவிக்க இருக்கிறீர்கள். அதனால் எதை பற்றியும் இனிமேல் மீனராசி அன்பர்களை கவலை கொள்ளவே தேவையில்லை. அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனின் ராசி மாற்றமானது அதாவது அபாரமான நன்மைகளை ஏற்படுத்த போகிறது. தனுசு ராசி நான்காவது வீட்டில் சுக்கிரன் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்கள் பலவிதமான ஆடம்பர வசதிகளை அனுபவிக்க முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மட்டுமே அதிகரித்து காணப்படும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நெருக்கமானது அதிகரித்து காணப்படும். நீங்கள் நீண்ட காலமாக விரும்பி வந்த விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்களை தற்பொழுது வாங்குவதற்கான வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அதிகமாக இருக்கிறது. காதல்கள் அதாவது காதலர்கள் தங்கள் உறவை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லலாம். நீண்ட நாட்களாக காதலில் இருந்தவர்கள் தற்பொழுது திருமண வாழ்க்கைக்கு செல்ல இருக்கிறீர்கள். சொத்து அல்லது வாகனம் வாங்க விரும்புவோருக்கு அதற்கான வாய்ப்பு தற்பொழுது தேடி வர இருக்கிறது. தொழிலதிபர்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்தி புதிய தொழில்களை தொடங்க ஆரம்பிப்பீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்களின் கடின உழைப்பும் முயற்சியும் நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்க போகிறது. வேலை தேடுபவர்களுக்கு அவர்கள் விரும்பிய வேலை தற்பொழுது கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாகவே ஒரு வேலையில் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களே, அந்த வேலை வேண்டாம், அந்த வேலையில் பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து இருந்திருப்பீர்கள். அதற்காகவே அந்த வேலை வேண்டாம், வேற வேலை வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருப்பீர்கள். அதுவும் இப்பொழுது நடக்கப் போகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு பலவிதமான கஷ்டங்களை வந்து ஒவ்வொன்றாக இத்தனை நாட்களாக அனுபவித்து வந்திருப்பீர்கள்.
அதற்கெல்லாமே ஒரு முடிவும் வந்துவிட்டது. அதாவது உங்களது குடும்பத்தில் வந்து நீண்ட நாட்களாகவே தேவையில்லாத ஒரு பிரச்சனை தனுசு ராசி அன்பர்களுக்கு இருந்து கொண்டே வந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. அப்படி நீங்கும் பொழுது உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சி மட்டுமே அதிகரித்து காணப்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இத்தனை நாட்களாக வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்கள் அனைத்தும் வந்ததோ அது எல்லாமே நீங்கி அப்படியே தலைகீழான வாழ்க்கை உங்களுக்கு மாற இருக்கிறது. அதனால் இனிமேல் தனுசு ராசி அன்பர்கள் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. சுக்கிரனின் பெயர்ச்சி காரணமாக பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக ராஜ வாழ்க்கை, சந்தோஷமான ராஜ வாழ்க்கை. ராஜ வாழ்க்கைனா பண ரீதியா அவ்வளோ நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி மீன ராசி, மூன்றாவது தனுசு ராசி. மூவருக்குமே ஜனவரி இருபத்தி எட்டிற்கு பிறகு நடக்க போகும் நன்மைகளை பற்றி நீங்களே பொறுத்திருந்து பாருங்கள். நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக மூன்று ராசிகளின் நிலைமையானது அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. இத்தனை நாட்களாக தேவையில்லாத பல பிரச்சனைகள் மூன்று ராசிக்காரர்களையும் வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக ஜனவரி இருபத்தி எட்டிற்குள் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக இருந்த மாற்றங்கள் அனைத்தும் நீங்கி புதுவிதமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். அதனால் எதை பற்றியுமே இனிமேல் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. சுக்கிரன் உங்களுக்கு அள்ளி தர இருக்கிறார். சுக்கிரன் அள்ளி கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு நிதி ரீதியாக பொறுத்த வரைக்கும் நல்ல நன்மைகள் ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. நிதி நிலைமை நன்றாக இருந்தாலே சரி, நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். அதாவது பணத்துக்காக தான் பாதி பேர் அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நடக்க இருக்கும் பயிற்சி காரணமாக பண ரீதியாக இருந்த கஷ்டங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்கிவிடும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.